அனைவருக்கும் வணக்கம். இதுதான் யா தமிழக மக்களுக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி மின்சார வாரியம் ஒரு 5 முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு மின்சார வாரியம் கடந்த சில நாட்களாகவே அதிரடியான பணிகளை மேற்கொண்டு வருகிறது. அதன்படி மழை காலத்திற்கு முன்பாக தீவிரமாக பராமரிப்பு பணிகளை மேற்கொண்டு வருகின்றன. மழை காலத்தில் மின்தடை ஏற்படாமல் இருக்க இப்படி பராமரிப்பு பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னையில் ஏற்கனவே 60% பராமரிப்பு பணிகள் முடிந்துவிட்டன. மற்ற மாநிலங்களிலும் தீவிரமாக வாரம் வாரம் அல்லது தினம் தினம் பராமரிப்பு பணிகள் நடந்து வருகின்றன. அது மட்டுமின்றி வேறு சில 5 முக்கியமான அறிவிப்புகளையும் மின்சார வாரியம் வெளியிட்டுள்ளது. மின்சார வாரியத்தில் பல அதிரடியான மாற்றங்களும் நடந்து வருகின்றன. பல முக்கியமான அறிவிப்புகளும் தினம் தினம் வெளியாகி வருகின்றன. அதில் சில அறிவிப்புகள் பொதுமக்களை அதிகம் கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. அந்த அறிவிப்புகள் என்னென்ன என்பதை பற்றி இப்போது நம்ம பார்க்கலாம். நம்பர் 1, அதாவது முதல் அறிவிப்பு, QR கோடு மூலம் மின் கட்டணம் செலுத்தும் திட்டத்தை மின்சார வாரியம் மேற்கொண்டு வந்துள்ளது. உங்களின் பதிவு செய்யப்பட்ட எண் மூலம் டான்கெட்கோ பக்கத்தில் லாகின் ஆகி உள்ளே சென்று உள்ளே இருக்கக்கூடிய QR கோடை ஸ்கேன் செய்து நீங்கள் பணம் செலுத்தவும் முடியும். அதே போல் QR கோடு மின்சார வாரியம் அலுவலகத்திலும் இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது அறிவிப்பு, மின்சார களப்பணியாளர்களுக்கு மொபைல் செயலி அறிமுகம் செய்யப்பட்டு உள்ளது. இதன் மூலம் பின்வரும் செயல்களை அவர்களால் செய்ய முடியும். மின் கட்டணம் செலுத்தாமல் உள்ள இணைப்புகள் மற்றும் கட்டணம் செலுத்திய இணைப்புகள் பற்றிய விவரங்களை அறிய முடியும். மின் பயன்பாடு கணக்கெடுக்கப்பட்ட மற்றும் கணக்கெடுக்கப்படாத விவரத்தையும் அறிய முடியும். மின் இணைப்பு பெயர் மாற்றம், மின் பளு குறைப்பு அல்லது மின் அதிகரிப்பு தொடர்பான விண்ணப்பங்கள் பற்றியும் அறிய முடியும். மின்னகம் சேவை மையம் இணையதளத்தில் மின்சார சேவை தொடர்பான நுகர்வோர் அளிக்கும் புகார் மற்றும் அதன் மேல் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளையும் அறிய முடியும். மூன்றாவது அறிவிப்பு, வீடுகளில் சிறப்பு பாதுகாப்பு கருவி ஒன்றை பொருத்த வேண்டுமென தமிழ்நாடு மின்சார வாரியம் டான்கெட்கோ சார்பாக கோரிக்கையும் விடப்பட்டுள்ளது. அதன்படி நம் வீடுகளில் RCD பொருத்துவது நமது அன்புக்குரியவர்களின் உயிரை காப்பாற்றுகிறது. இந்த சிறிய அக்கறை மின்சார வீடுகளில் மின் விபத்தை தடுக்கும். வீடு நமது அன்பின் கூடு, அதனை RCDயுடன் பாதுகாப்போம் என்று தமிழ்நாடு மின்சார வாரியம் டான்கெட்கோ சார்பாக கோரிக்கையும் விடப்பட்டுள்ளது. நான்காவது, தமிழ்நாட்டில் வாட்ஸ்அப்பில் மின் கட்டணம் செலுத்தும் வசதியையும் மின்சார வாரியம் அறிமுகப்படுத்தியுள்ளது. அதாவது தமிழ்நாடு மின்சார வாரியம் மின் கட்டணம் செலுத்துவதை எளிதாக்கியுள்ளது. பயன்பாடு 500 யூனிட்டுக்கு மேல் உள்ள நுகர்வோர்களுக்கு UPI வாயிலாக கட்டணம் செலுத்தும் வாட்ஸ்அப் வசதியும் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது.
கடைசியாக ஐந்தாவது அறிவிப்பு. மின்சார வாரியமான டான்கட்கோ வெளியிட்டுள்ள அறிவிப்பில், தமிழ்நாட்டு மக்களுக்கு நற்செய்தி. தமிழக அரசின் புதிய ஆணைப்படி கீழ்காணும் கட்டிடங்களுக்கு மின் இணைப்பு பெற கட்டிட நிறைவுச் சான்றிதழ் தேவையில்லை. 14 மீட்டர் உயரம் மிகாமல் உள்ள 8 குடியிருப்பு அலகுகள் கொண்ட குடியிருப்பு கட்டிடங்களுக்கு நிறைவுச் சான்றிதழ் இல்லை எனவும், 250 சதுர மீட்டர் பரப்பளவிற்குட்பட்ட வீடுகளுக்கு நிறைவுச் சான்றிதழ் இல்லை எனவும், 14 மீட்டர் உயரம் மிகாமல் 300 சதுர மீட்டர் கட்டிட பரப்பளவிற்குட்பட்ட வணிக கட்டிடங்களுக்கும் நிறைவுச் சான்றிதழ் இல்லை எனவும், அனைத்து தொழிற்சாலை கட்டிடங்களுக்கும் நிறைவு சான்றிதழ் இல்லை எனவும் கூறியுள்ளது. இந்த 5 முக்கியமான அறிவிப்புகளை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.